நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள்பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை குறித்து வைத்திருக்கிற திட்டங்கள் உன் புத்திக்கு எட்டாதவைகளாக இருக்கலாம். நீங்கள் அநேக காரியங்களை குறித்து அநேக திட்டங்கள் வைத்திருக்கலாம். இது நடக்கலை, அது நடக்கலை, இது செய்யலை, நமக்கு இது கிடைக்கல அப்படின்னு சொல்லி அநேக காரியங்களை திட்டம் வைத்திருக்கலாம். இதை செய்யலாம், அதை செய்யலாம்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிருக்கலாம். அநேக காரியங்கள் மேலே நீங்கள் அநேகமாய் பிரயாசப்பட்டிருக்கலாம். அந்த பிரயாசத்தின் ஆண்டவர் சொல்கிறார், சிறை அன்றைக்கு யோசேப்பு நடக்க போது என்னன்னு தெரியாது. யோசேப்பு சிறைசாலையில் போடப்பட்ட போதும், குழியில் போடப்பட்ட போதும் எல்லாமே சீக்கிரமாக அவனுடைய சூழ்நிலை மாறியது. அவனுக்கு அற்புதம் நடந்தது, உயர்வு அவனை தேடி வந்தது. அதுபோல் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் சூழ்நிலைகள் குழியில் போடப்பட்ட ஆழத்தில் குழியில் போடப்பட்டதை போல ஆழத்தில் கிடக்கலாம். சிறைச்சாலையின் அனுபவத்தை போல எல்லாமே சிறைப்பட்டு போயிருக்கலாம். ஆனால் சீக்கிரத்தில் உன்னுடைய இன்றைய சூழ்நிலையை மாறி உன்னுடைய வாழ்க்கை அநேகருக்கு அற்புதமாய் மாறும். கர்த்தர் சமூகத்திலே நாம் பொறுமையோடு காத்திருந்து ஜெபம் பண்ணி அவரிடத்தில் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் சமூகத்திலே நாம் பொறுமையோடு காத்திருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.